Hello friends, welcome to Local Engineer A to Z channel. பரபரப்பாக போயிட்டு இருக்கு. கார்த்திகை தீபம் சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆஹ் மகேஷ் வந்து கெட்டவன், மகேஷும் மாயாவுக்கும் உள்ள தொடர்பு வந்து கள்ள தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத கார்த்திக் சொல்லி நான் சாமுண்டீஸ்வரி நம்பாததுனால என்ன பண்ணுறாங்கன்னா ராஜராஜனே போய் நேராக போய் ஆஹ் சாமுண்டீஸ்வரிட்ட சொல்கிறாங்க. ராஜா கா சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, இது எனக்கு ஏற்கனவே தெரியும், அதனால மகேஷ் கண்டிப்பாக எனக்கு மாப்பிள்ளை கிடையாது, கார்த்திக் தான் என்னோட மாப்பிள்ளை அப்படிங்கிறத ராஜராஜன்ட்ட சொல்லிடுறாரு. இது வந்து ராஜராஜன் தெரிஞ்சோடனே ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஆஹ் நம்ம மாப்பிள்ளையே நமக்கு மாப்பிள்ளையா வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த பிளானை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுவ, எப்போ சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நீங்க யார்ட்டையும் சொல்லாதங்க, நான் கடைசி நேரத்தில் நான் இதை சொல்றேன், உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்லிடுறாங்க. இது எல்லாட்டையுமே சொல்லியிருந்தா சந்தோஷமா முடிஞ்சிருக்குமே அப்படின்னு ராஜராஜன் ஃபீல் பண்றாரு. எப்படியோ கார்த்திக் எனக்கு மாப்பிள்ளையா வந்தா போதுங்கிற மாதிரி இருக்காங்க. சாமுண்டீஸ்வரோட பிளான் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மகேஷை கடத்தி ஆஹ் கார்த்திகை அந்த இடத்துல உட்கார வைக்கிற.